கல்வித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த தஸ்மதிஷ்டார்த்த அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனன் வணக்கங்கள் நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன்தான் அந்த சுய ஜாதகங்கள்ல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷம்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும் அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னிங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம் உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம் டிசம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் அப்படி என்னங்க நடக்க போகிறது ஒரு ஒரு ராசிக்கும் அப்படி இருக்க போகிறது எந்த ராசிக்கு நல்லா நல்லாயிருக்கு எந்த ராசிக்கும் சரியில்லை யார் கவனமாக இருக்கணும் எந்தெந்த இடங்கள் பாதிக்கப்பட போகிறது எந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்க போகிறது அப்படிங்கக்கூடிய ஒரு ஓவரால் ப்ரீஃப் எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம் ஸோ இந்த மாதம் என்னென்னா ரொம்ப முக்கியமான மாதம்னு சொல்லலாம் ஏன்னா அதுக்கும் மேலே சொன்னால் இந்த ஒரு மாதத்தில் மிக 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 வெற்றி அடையக்கூடிய அற்புதமான ஒரு ராசிகள் அப்படின்னு சொன்னால் நம்பர் ஒன் கும்பம் ஏன்னா சனி சுக்ரன் ச சனி எந்த காம்பினேஷன் நடந்தாலும் பெரிய சக்ஸஸ் ஆக்சுவலாக சனி சுக்ரன் பிரம்மாண்டமாக இருக்கும் அடுத்த மாதத்தில் ஒன்றா இருக்கும் இப்போது டில் டிசம்பர் வரைக்கும் அதுக்கான வேலைகள்லாம் ஆயோச்சித்தம் அதாவது ஆரம்பிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது அப்படி பார்க்கும்பொழுது கும்பம் துலாம் அதே மாதிரி மிதுனம் இந்த மூன்று ராசிகளுக்குமே மிகப்பெரிய வெற்றிகள் கைகூடும் பெரிய சந்தோஷம் ஏற்படும் நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும் நிறைய பேருக்கு காதல் கைகூடும் நிறைய இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும் எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய பலன் பெரிய சக்ஸஸ் தானாக நடக்கும் பெரிய கஷ்டப்படாமல் நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகள் எவைன்னு பார்த்தா அதில் ஏ க்ளாஸில் இருக்கிறது மேஷம் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிம்மம் அதுக்கப்புறம் தனுசு இந்த மூன்று ராசிகளுக்குமே சூப்பராக இருக்குது பெருசாக டென்ஷன் ஆகாமல் நீங்கள் பாட்டுக்குவோம் வேலையை பார்த்தாவே ஆட்டோமேட்டிக்காக நடந்துடும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது நல்ல பணவரவுகள் தீர்க்கமான வெற்றி வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் அதன் மூலியமாக காரிய சித்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிகம் அதுக்கப்புறம் மீனம் அந்த இரண்டு ராசிகளுக்கும் மிக பிரம்மாண்டமான நல்ல விஷயங்கள் நடக்கும் ஸோ பேசிக்கலி இந்த ஒரு காலகட்டத்தில் ராகு கிளம்பி மே மாதம் பயிற்சி அடையிற வரைக்கும் கண்டிப்பாக வந்து அந்நிய ஜாதி அந்நிய மொழி பேசக்கூடிய குருமார்களுக்கு கண்டிப்பாக கண்டங்கள் உண்டு மத போதகர்களுக்கு கண்டம் உண்டு ப்ளஸ் இயற்கை சூழல்கள் அதிகமாக தான் இருக்கும் அதே மாதிரி எல்லாம் நிறைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய அனாச்சாரங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளுக்கு கவனம் மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி மிகப்பெரிய லாபம் நட்பின் மூலியமாக லாபம் காதல் மூலியமாக லாபம் காதலி மூலியமாக லாபம் தனப்பிராப்தம் அற்புதமாக இருக்கும் ப்ரமோஷன் வரும் சில பேருக்கு எதிர்பாராத ப்ரமோஷன் எதிர்பாராத நட்பு இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் ரெண்டாம் இடத்துல சுக்ரன் சனி பணங்காசுக்கு பிரச்சனையே கிடையாது நகை வாங்குவீங்க லேடிஸ் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களாம் கவனமாக புரிஞ்சுக்கோங்க யாரெல்லாம் நகை அடகு வச்சுருக்கீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக எடுக்கிற மாதிரி வரும் அதே மாதிரி நகை வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும் குடும்பத்தில் பெரிய ஒரு பணம் எங்கேயாவது வெளியே கொடுத்துரு கொடுத்துருந்தீங்கன்னா அது திரும்பி வரும் இன்னொன்று நிறைய சூரியன் உட்காந்துருக்கு கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடுகளுக்கு பிரயாணம் பண்ணுற மாதிரி வரும் காலபிருஷனுக்கு ஒன்பதாம் வீடு பிரயாணமாக இருக்கும் மூணாம் இடத்துல ராகு உட்காந்துருக்கு மனசில் சின்ன சின்ன சங்கடங்கள் அசௌகரியங்கள்லாம் இருந்தாலும் நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும் ஸோ பேசிக்கலி இந்த ஒரு காலகட்டம்ங்கிறது உங்களுக்கு நல்லாயிருக்கு வாழ்க்கை துணையோட ஹெல்த் மட்டும் பார்த்துங்க யாருக்கெல்லாம் வெறிக்கோ ஸ்வீண்ட் இருக்கோ நரம்புகள் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கோ ஸ்கின் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கோ அதுமாதிரி லோபிபி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் முடி பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் கரெக்டாக ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறது நல்லது அலோபிசியா அப்படின்னு ஒரு வியாதி இருக்கு அப்போ அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டம் ஸோ பேசிக்கலி மகரத்துக்கு துட்டுக்கு பிரச்சனை கிடையாது துட்டு தண்டியே கிடைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை சந்தோஷங்கிறது ஆல்மோஸ்ட் செவன்டி ஃபைவ் பொருளாதார ஏற்றம் என்பது என்ன பண்ணணும் விஜயலட்சுமி வழிபாடு செய்வது ஏற்றத்தை கொடுக்கும் சரி இந்த மாதம் எல்லாருக்குமே எல்லா விதமான நல்ல விஷயங்கள் நடக்கட்டும் திருப்பாவை திருவம்பாவை இது ரெண்டையும் ஒரு ஒரு பாசுரத்தையும் கண்டிப்பாக வீட்டில் படிக்கணும் படிக்க படிக்க வீட்டில் குழந்தைகள் நல்லா இருப்பாங்க நீங்கள் நல்லா இருப்பீங்க ஆயுள் ஆரோக்கியத்தோட ஐஸ்வத் ஐஸ்வர்யத்தோடு எல்லாமே உங்களுக்கு கைகூட வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வேஜனா சுகினோ பவன் து சமஸ்து சன் மங்களாணி பவன் துரோண கொண்டு வந்தது நன்றி வணக்கம் இது போன்ற தினப்பலன்கள் வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க